ஜெர்மனி, இங்கிலாந்து நாடுகளுக்கு பயணம் மேற்கொண்டு தமிழகத்திற்கு புதிய முதலீடுகளை ஈர்க்க முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் திட்டமிட்டிருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் நந்தினி இணைப்பில் இருக்கிறார். நந்தினி, வணக்கம். தற்பொழுது புதிய முதலீடுகளை ஈர்க்க முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வெளிநாடு பயணம் மேற்கொள்ளுள்ளதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. இந்த நிகழ்வு எப்போது நடக்கிறது? முழு விவரங்கள்.
வணக்கம். முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் இந்த மாதம் இறுதியில் அல்லது அடுத்த மாதம் தொடக்கத்தில் வெளிநாடு பயணம் மேற்கொள்ள இருப்பதாக அண்மை தகவல் என்பது வெளியாகியிருக்கிறது. குறிப்பாக இங்கிலாந்து, ஜெர்மனி ஆகிய நாடுகளுக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் பயணம் மேற்கொள்ள இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தமிழகத்தின் பொருளாதார வளர்ச்சியை $1 ட்ரில்லியன் என்ற அளவிற்கு உயர்த்த வேண்டும் என்ற இலக்குடன் தொழில் மேம்பாட்டு பணிகளில் தீவிரமாக ஈடுபட்டிருக்கிறார். அதன் ஒரு பகுதியாக வெளிநாடுகளில் சுற்றுப்பயணம் செய்து பல்வேறு நாடுகளில் முதலீடுகளை தமிழ்நாட்டிற்கு பெற்று வருகிறார். இதுவரை 4 முறை வெளிநாட்டு பயணம் மேற்கொண்டிருக்கிறார். குறிப்பாக 2021ஆம் ஆண்டு முதலமைச்சர் பொறுப்பேற்ற பிறகு முதல் முறையாக 2022ஆம் ஆண்டு.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி நந்தினி.